ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி சாரி மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர்பாத கிங்கிணி ஆர்ப்ப நண்ணித் தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற்கரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கிடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனகக்கடிப்பும் இவையா. வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர்பாத கிங்கிணி ஆர்ப்ப நண்ணித் தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற்கரிய பிரானே திரிய எரியாமே காதுக்கிடுவன் கண்ணுக்கு கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனகக்கடிப்பும் இவையா. பெருமாள் எப்படி கூப்பிடுறார்? நன்னி தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா. அர்த்தமாகுது உங்களுக்கு? உன்னை அணுகி தொழுகின்றவர்களுடைய சிந்தையிலிருந்து பிரியாத நாராயணா, கேசவா நாராயணா ஆயிடுத்து நன்னி தொழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா. அப்படியே புரிஞ்சுக்கலாம் நீங்கள். வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி, வண்ணப்பவளம் அழகாக செந்நிறத்தை உடைய பவள வடம். பவள வடம்னா பவள செயின் புரிஞ்சுக்கலாம். பவள வடம் அந்த இடத்த வந்து மருங்கினில் சாத்தி, அதை அரையினில் சாத்தி இருக்கிறான் கண்ணன். வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர் பாத கிங்கிணி ஆர்ப்ப, மலர் போன்ற திருவடிகளில் சதங்கை அணிந்திருக்கிறான். ஆர்ப்ப அவர்கள் அவைகளெல்லாம் சத்தம் போடும்படியாக இங்கே வாராய். புரியுது அவங்களுக்கு? கண்ணன் வந்து மருங்கினில் பவள வடத்தை சாத்தியிருக்கிறான், காலில் சதங்க போட்டுருக்கான். அவைகளெல்லாம் சத்தம் போடும்படியாக நன்னித்தெழும் அவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். நாராயணான்னு கண்ணனை கூப்பிடுறார். கஷ்டமில்லை. எண்ணற்கரிய பிரானே, எண்ணுவதற்கு அரிய பிரானே, அப்பிரமேயா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாம திருநாமம். அவன் இப்படித்தான் அப்படின்னு ஒரு பிரமேயம், ஒரு எண்ணம், ஒரு கற்பனை அதெல்லாம் பண்ணிக்க முடியாது. எண்ணற்கரிய பிரானே அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டு திரியை எரியாமே காதுக்கு இடுவன். இதுதான் முக்கியம். அதாவது காதில் காது குத்திட்டு உடனே அதில் கடுக்கன் போட மாட்டான். அதுக்குள்ளே ஒரு திரியை போட்டு அந்த காதில் செஞ்ச அந்த துவாரம் தூர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கோசரம் கொஞ்ச நாள் வச்சுருப்பாள். அதுக்கப்புறம் தான் கடுகை போடுவாள், அந்த கடுக்கனை போடுவாள். அந்த திரியை, திரியனா நூல் திரியைன்னு உங்களுக்கு புரியும். நூல் திரியை எரியாமை எரிச்சல் உண்டாகாதபடி உன் காதுக்கு இடுவன். ஆச்சா, இப்போ நான் என்ன பண்ண போகிறான்? இப்படி திரியை காதுக்கு பெருக்கினால் அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு என்ன அணியணும்னு அதை காமிக்கிறேன். இப்போ சொல்கிறான். ஸோ இடுவன். அதற்கப்புறம் காது ஓட்டை இந்த ஸ்டெடியான அப்புறம் அது நிலைத்து நிலைத்து நின்றப்புறம் கண்ணுக்கும் நன்றும் அழகும் உடைய கனகக்கடிப்பு இவையா. உன் காதில் நான் அணிவதற்காக அதை அந்த திரியை இட்டு கொஞ்ச நாள் கழித்து நான் என்ன அனுப்ப போகிறேன்? கண்ணுக்கு பார்ப்பதற்கு மிகவும் அழகுடைய, பார்ப்பதற்கு அன்றும் அழகும் உடைய, பார்ப்பதற்கு என்ன சொல் நன் பார்க்கறது நன்னா இருக்குது, அழகாக இருக்குது. அப்படிப்பட்ட கனகக்கடிப்பு, பொற்கடிப்பு, தங்கத்தோடு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இவைகள் இவைதான் அவை அப்படின்னு அதையும் காமிக்கிறா யசோதை இந்த பாசுரத்தில். போன பாசுரத்தில் காதுக்கு ஓட்டை போடுறா, இதில் திரியை இடுறா, அதுக்கப்புறம் என்ன காதுக்கு அணிய போகிறான் கண்ணன் என்பதை காண்பிக்கிறான் அப்படின்னு ஒரு சீக்வன்ஸாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வண்ணப்பவளம் மருங்கினில் சாத்தி மலர்பாத கிங்கிணியார்ப்ப நன்னி தொழுமவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற்கரிய பிரானே திரியை எரியாமே காதுக்கிடுவன் கண்ணுக்கும் நன்றும் அழகும் உடைய கனகக்கடிப்பும் இவையா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.